எபிசோட் மூன்று. சரிங்க, நீங்க சொன்ன மாதிரி தூங்கறதுக்கு தகுந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கியாச்சு. ஆனாலும் கூட என்னால சீக்கிரமா தூங்க முடியல. என்ன பண்ணாலும் நான் தூங்குறதுக்கு பன்னிரெண்டு மணிக்கு மேல ஆகுதுன்னு நிறைய பேரு கேட்கலாம். ஏன்னா பல பேர் சொல்ற ரீசனே, நான் எத்தனை மணிக்கு போய் படுத்தாலும் லேட்டா தான் எனக்கு தூக்கம் வருதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கான சில டிப்ஸ் இந்த எபிசோட்ல பார்க்கலாம். நீங்க சீக்கிரமா தூங்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும், அதுக்கு என்ன மாதிரியான தொழில்நுட்பங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா இன்னும் சில பேருக்கு தூக்கத்துல இருந்தா கூட சுத்தி நடக்கிற எல்லா விஷயங்களும் அவங்க கவனத்துல இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சின்ன அசைவு கூட அவங்கள தூங்க விடாம டிஸ்டர்ப் பண்ணும். அவங்கெல்லாம் அவங்களோட தூக்கத்துக்கு இன்னும் அதிகமான கவனம் எடுத்துக்கணும். சுவாச பயிற்சி, தியானம் இதெல்லாமே தூக்கத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதனால தூங்குறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தியானம் பண்றதால உடம்பும் சரி மனசும் சரி ரொம்ப அமைதியா ஃபீல் பண்ணும். எப்பவுமே நாம ரொம்ப குழப்பமா இருக்கிறப்போ தூக்கமே வராது இல்லையா? அதுலயும் யார் மேலையாவது கோவம், வெறுப்பு இப்படி ஏதாவது இருந்தா சுத்தமா தூக்கமே வராது. அந்த மாதிரி டைம்ல நாம தியானம், யோகான்னு பண்றப்போ நம்ம மனசு ரொம்ப அமைதியாகிடும். அதுக்கப்புறம் நம்மளால நிம்மதியா தூங்க முடியும். கோவத்தை கட்டுப்படுத்துறதும் தூங்குறதுக்கு அவசியமான ஒண்ணு. அடிக்கடி நீங்க கோவப்படுவீங்க அப்படின்னா அது உங்களோட நிம்மதியான தூக்கத்தை கெடுக்கும். அதனால கோவத்தை எப்படி கண்ட்ரோல்ல வச்சுக்கிறதுன்னு நாம கத்துக்கணும். ஏதோ ஒரு விஷயம் உங்க மனசுல ரொம்ப நாளா ஓடிக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை உடனே சரி பண்ண முடியும்னா அதை உடனே சரி பண்ணிட்டு தூங்குங்க. இல்ல என்ன பண்ணாலும் அந்த பிரச்சனை இப்போதைக்கு தீராதுன்னு வச்சுக்கோங்களேன். அத உங்க மனசுக்கு முதல்ல புரிய வைங்க. நாம யோசிக்கிறதுனால ஒரு விஷயம் நடக்காதுன்னா அதை கொஞ்சம் தள்ளி வைக்கலாம்ல. ஏன்னா அமைதியா படுத்து தூங்குனாதான் தெளிவான ஒரு மனநிலை நமக்கு உருவாகும். எல்லாமே நம்ம கிட்டதான் இருக்கு. நாம சந்தோஷமா இருக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா நாம சந்தோஷமாவே தான் இருப்போம். அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துலயுமே பாசிட்டிவா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி நீங்க பண்றப்போ உங்க மனசு பதட்டப்படாம இருக்கும். அதுலயும் சில பேர் எதுக்கெடுத்தாலும் ரொம்ப பதட்டப்படுவாங்க, ரொம்ப கோவப்படுவாங்க, ஒரு சின்ன விஷயத்தை கூட ரொம்ப பெருசு பண்ணுவாங்க. அப்படியெல்லாம் நீங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பா அந்த குணத்தை மாத்திக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. சிம்பிளான ஒரு விஷயம்தான். நடந்து முடிஞ்ச ஒரு விஷயத்த நினைச்சு நினைச்சு கவலைப்படுறது வேஸ்ட். ஏன்னா அது நடந்து முடிஞ்சு போச்சு. என்ன பண்ணாலும் அது நடக்காதது மாதிரி நம்மளால மாத்தவே முடியாது. இதை மட்டும் மனசுல நல்லா பதிவு பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க எப்பவுமே நிம்மதியா இருக்கலாம். அப்புறம் முன்னாடியே சொன்ன மாதிரி அரோமா தெரப்பி ட்ரை பண்ணலாம். அடுத்து ஸ்மார்ட் போனை தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கா நமக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிடும். அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் சாப்பாடு.
இரவு நேரத்துல சில சாப்பாடெல்லாம் சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி சாப்பிட்ட உடனே படுக்கவும் கூடாது. அப்போ உங்களோட நைட்டு சாப்பாட்டுக்கும் தூக்கத்துக்கும் இடையில குறைஞ்சது ஒரு ஒரு மணி நேரமாவது கேப் இருக்கணும். அடுத்து அதிகமான எண்ணெய் பொருட்களை நைட்டு நேரத்துல சாப்பிட்றத குறைச்சிக்கணும். அடுத்து கீரை இதெல்லாம் பெரும்பாலும் நைட்ல அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே காலையில சாப்பிடணும். அப்புறம் மதியம் அளவா சாப்பிடணும். நைட்டு கொஞ்சம் லைட்டான ஃபுட்டா எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதுலயும் மெக்னீசியம் நிறைந்த உணவுப் பொருட்களை நைட்டு எடுத்துக்கிறது தூக்கத்துக்கு ரொம்பவே நல்லது. சாப்பாட்டுல கொஞ்சம் கவனம் எடுத்துக்க வேண்டியதும் அவசியமான ஒண்ணு. அடுத்து எப்பவுமே பகல்ல தூங்குறதை விட நைட்டு தூங்குறது தான் நல்லது. ஸோ பகல்ல தூங்குற பழக்கத்தை குறைச்சிக்கிறது நல்லது. ஏன்னா பகல்ல நீங்க தூங்கிட்டீங்கன்னு வைங்களேன், ராத்திரி கண்டிப்பா தூக்கம் வராதுதான். அடுத்து நீங்க முக்கியமா பண்ண வேண்டிய ஒரு விஷயம், தூங்குறதுக்கான குறிப்பிட்ட நேரத்தை ஒதுக்கணும். எப்பவுமே இந்த டைம் எனக்கு தூக்கம் வந்தாலும் வரலனாலும் நான் படுத்துக்குவேன் அப்படின்னு நீங்க ஃபிக்ஸ் பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்காவே அந்த நேரம் வந்ததும் உங்களுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிரும். உங்க வேலைக்கும் ஆரோக்கியத்துக்கும் பிரச்சனை வராத அளவுக்கு ஒரு நேரத்தை தூங்குறதுக்காக செலக்ட் பண்ணிக்கோங்க. எப்பவுமே ஆரம்பத்துல செய்யறப்போ கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஆனா அதையே நீங்க ரெகுலரா செய்யறப்போ அது நமக்கு ஈஸியா பழகிரும். தூக்கத்தை எப்பவுமே எதுக்காகவும் விட்டு கொடுக்கவே கூடாது. அதுவும் என்னைக்காவது ஒரு நாள் தூங்காம வேலை பார்க்கறதெல்லாம் தப்பு இல்ல. ஆனா அதுக்காக தினமும் அப்படி பண்ணா ரொம்ப பெரிய தப்பு. ஏன்னா இப்ப வர்ற பல நோய்களுக்கு முக்கியமான காரணமே சரியா தூங்காம இருக்கிறது தான். தூக்கமே வரலனா கூட இது ரெஸ்ட் எடுக்கிற டைம்னு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. தூங்காம சும்மா படுத்திருந்தா கூட சில சமயம் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து எம்டினஸ். இது தூக்கத்துக்கு ரொம்ப பெரிய எதிரின்னு கூட சொல்லலாம். காரணமே இல்லாம கவலையா இருக்கிறது, ஏதோ ஒண்ணு நம்ம மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஆனா சரியான காரணமும் நமக்கு தெரியாது. அதுக்கு முக்கியமான காரணம் நாம எது மேலையும் ஒரு பிடிப்பு இல்லாம இருக்கிறது தான். இன்னைக்கான நாள்ல நீங்க உருப்படியா எதுவுமே செய்யலன்னா இந்த ப்ராப்ளம் வரும். அப்போ எந்த நாளையும் வேஸ்ட் பண்ணாம முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு புது விஷயத்த கத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏதோ ஒரு விஷயத்த நாம சாதிச்சிட்டோம் அப்படின்னு ஃபீல் ஆனா அது கூட நமக்கு ஒரு நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் தெரியுமா? படுக்க போறப்போ இந்த பேய் படம் பாக்குறது, ஆக்ஷன் படம் பாக்குறது, இப்படியெல்லாம் பாக்குறதுக்கு பதிலா புக்ஸ் படிக்கிறது, குடும்பமா உட்காந்து பேசுறது, இந்த மாதிரியான சில நல்ல பழக்க வழக்கத்தை வச்சுக்கலாம். எண்ணம் போல் தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதனால சில நல்ல சிந்தனைகளை வளர்த்துக்கணும். இன்னும் நமக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க அடுத்தடுத்த எபிசோட்ஸை மிஸ் பண்ணாம கேளுங்க.